Thirumavalavan தான். கொஞ்சம் அழுத்தி போங்க, அழுத்தி போங்க தம்பி, அழுத்தி போங்க, அழுத்தி போங்க தம்பி. கங்கை கொண்டான் போயிடலாம். மூவ் பண்ணுங்க. சுப்பிரமணியன் இந்த ஒரு பாயிண்ட்
இங்கதான் இருக்காரு, இங்கதான் இருக்காரு.
சுப்பிரமணியன் தானே? சுப்பிரமணியன் முடிஞ்சிருச்சா? வண்டி எடுப்பா, வண்டி எடுப்பா, வண்டி எடுப்பா, வண்டி எடுப்பா தம்பி, வண்டி எடுப்பா தம்பி, வண்டி எடுங்கப்பா, வண்டி எடுங்க தம்பி. தம்பி மணி 9:50 ஆகுது. இன்னும் 10 நிமிஷத்துல கங்கை கொண்டான் போறோம். 9:50 மணி 9:50 ஆயிடுச்சு. மணி 9:50 ஆயிடுச்சு.
சிறுத்தை சிறுத்தை மேல வாப்பா. சிறுத்தை வாப்பா.
தம்பி மணி 9 ஆகுது.
சிறுத்தை
ஒரு ஏறி
போட்டோ எடுப்பா வாப்பா.
வர வர அங்கதான் அங்க வந்து சார் திரும்பி வரும்போது மாலை போட்டுங்க. நேரம் வந்து திரும்பி வரும்போது மாலை போட்டுங்க.
என்ன ஆகுது? ஐயா இப்படி எடுக்காம இப்படி கேட்டா என்ன ஆகும்?
தம்பி இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. வேப்பங்குறிச்சி, தெற்குவள்ளூர், கோணங்குறிச்சி, சின்ன திருவேப்பங்குறிச்சி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அண்ணன் திருவா, எழுச்சி தமிழர் திருமா, அண்ணன் திருமா, அண்ணன் திருமா, அண்ணன் திருமா, அண்ணன் திருமா.
அப்படியே அப்படியே நமது சின்னம், நமது சின்னம் ஓவியர் ஜெயராமன் சிலைக்கு இப்ப நான் வந்து மாலை போட முடியாது, இறங்க முடியாது. நான் 5 நிமிஷம் இருக்குது. வீணங்க என் சார்பில் நீ போடுங்க. ஜெயராமன் என் சார்பில் போடுங்க, என் சார்பில் போடுங்க.
அம்பேத் மூவ் பண்ணுங்க, அம்பேத் வண்டியை மூவ் பண்ணுங்க.
இல்லப்பா, சிலைக்கு மாலை போடு, சிலைக்கு மாலை போடு.
சிலைக்கு மாலை போடு.
ஏன் இங்க ஏன் தூக்கிட்டு வர? சிலைக்கு போடியானா இங்க தூக்கிட்டு வரா?
5 நிமிஷம் கங்கை கொண்டான் 5 நிமிஷம்
நான் முடிக்கிறேன்பா. வண்டி நிறுத்துவா, வண்டி நிற்பாருப்பா, வண்டி நிற்பாருப்பா.
மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
நமது சின்னம், நமது. இப்படி கத்துறா எப்படிப்பா? ஏன் இப்படி கத்துறீங்க?
வாக்காளர் பெருங்குடி மக்களே, நமது தலைவர், நமது குலதெய்வம் நம்மளை பானைக்கு ஓட்டு கேட்க வந்து கொண்டிருக்கிறார், வந்துவிட்டார்.
அந்த மாலையை கொண்டாப்பா. ஏ இறங்குப்பா.
நம்ம பானைக்கு ஓட்டு போட காத்துக் கொண்டிருக்கின்றோம், காத்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற 19ஆம் தேதி எப்போ எப்போ என்று
வண்டி மூவ் பண்ணுங்க. அம்பேத் வண்டியை கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
வேப்பங்குறிச்சி
பானைக்கு ஓட்டு போட காத்துக் கொண்டிருக்கின்றோம்.
அம்பேத் வண்டியை மூவ் பண்ணுங்க.
உள்ளிட்ட பல்வேறு
தலைவர் பானைக்கு ஓட்டு கேட்க வந்து கொண்டிருக்கின்றார்.
இருங்க இருங்க இருங்க. உங்கள் பொண்ணா தம்பி கத்தாதீங்க பாபா. ஓட்டு கேட்கணுமா வேண்டாமா? ஓட்டு கேட்கணுமா வேண்டாமா? உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வேப்பங்குறிச்சி மக்களின் சின்னம், வடக்குவெள்ளூர் மக்களின் சின்னம். பெரியவங்க பெரியவங்க அப்புறம் வயசான குழந்தை வந்து போவாரு. குழந்தை அவர் தூக்கி வரலாமா இந்த இடத்துல? இவ்வளவு மோசமான கும்பல்ல வயசானவர் வந்து குழந்தை தூக்கி வரலாமா? கையை விடியா, கையை விடுங்கயா. அவருக்கு என்னாச்சு பாருங்க, அவர் விழுந்தவர். அவரை பிடிங்கப்பா.
நமது பானை தலைவர்
அவர் குழந்தை ஒண்ணும் இல்லையா?
வழிவிட்டு அனுப்புமாறு உங்கள் பாதங்களை பற்றி வேண்டுகோளை கேட்டுக்கொள்ளலாம்.
ஓ குழந்தையா, ஓ குழந்தையா. தள்ளு தள்ளு, நீ தள்ளு.
ஏய் வெளிச்சம் போயா, வெளிச்சம் பாப்பா.
அவர்களுக்கு வழிவிட்டு.